RajaRajaCholan TV நேயர்களுக்கு என் இதயபூர்வமான தமிழ் வணக்கங்கள். சென்ற காணொளியில் தங்கர்பச்சனுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும், எதற்காக வாக்களிக்க வேண்டும், என்ன காரணத்திற்காக வாக்களிக்க வேண்டும் என்று நான் பேசினேன். அது ஒரு நண்பர் தஞ்சையிலிருந்து பேசியிருந்தார் என்னுடைய அலைபேசி வாயிலாக. அவர் சொன்னார், தங்கர்பச்சனுக்கு என்ன பேக்ரவுண்டு இருக்கிறது, ஒரு 3 ஏக்கராவுக்கு சொந்தக்காரர் தானே அவர், அவர் எப்படி இந்த சமுதாயத்துக்கு வழிகாட்ட முடியும் என்று அவர் சொன்னார். அதற்கு நான் மறுப்பு பதில் நான் சொல்லியிருந்தேன். இப்பொழுது மீண்டும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது கடலூர் SS Ramasamy Padayachi Mettur dam கட்டுவதற்கு கடலூரிலிருந்து விருதாசலம் வரைக்கும் இருப்பு பாதை போடுவதற்கு 42 கிலோமீட்டர் அடிநிலம் அவர்கள் கொடுத்தார்கள். அதன் பிறகுதான் மேட்டூர் டேமில் தளவாடங்கள் கொண்டு வந்து அந்த மேட்டூர் டேம் கட்டப்பட்டு கிட்டத்தட்ட 20 லட்சம் ஏக்கர் பாசன நீர் வசதி பெறுகிறது. இப்பொழுது அதை மனதில் வைத்து கொண்டு தான் அமரர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் கடலூர் SS Ramasamy Padayachiyar மாவட்டம் என்று பெயர் சூட்டினார். அது உங்களுக்கு உலகம் முழுக்க உங்களுக்கு அதெல்லாம் தெரியும். இப்பொழுது அந்த வழித்தோன்றலான பெரும்பாற்றனாரான தங்கர்பச்சனின் பெரும்பாற்றனாரான அவர் செஞ்ச சேவையை மனதில் வைத்துக்கொண்டு இன்று 20 லட்சம் ஏக்கர் பாசன நீர் வசதி பெறுவதற்கு மூல காரணமாக இருந்த கடலூர் SS Ramasamy படையாச்சியின் பேரனான திரு தங்கர்பச்சனுக்கு நீங்கள் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றியடையும்படி நான் உங்கள் கால்பாதங்களை தொட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அவருடைய உறவினர்களை பற்றி இந்த தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் ஆற்றிய சேவைகளை நான் எக்கச்சக்கமாக போன காணொளியில் பேசியிருந்தேன். இப்பொழுது கடலூர் என்பது தமிழகத்தின் தலைநகரமாக ஒரு காலத்தில் விளங்கியது என்பது நீங்களெல்லாம் தெரிந்த விஷயம்தான். டச்சுக்காரர்கள் ஆளும்போது அதைத்தான் தலைநகரமாக வைத்தார்கள். அதன் பின்னே தலைநகரம் இங்கு சென்னப்ப நாயக்கர் பட்டணம் என்று பெயரிட்டு அழைத்தார்கள். அது சென்னையாக மருவி சென்னை ராஜஸ்தானியாக மருவி இன்று சென்னை என்று பெயருடன் அழைக்கப்படுகிறது. மீண்டும் உங்கள் கால்பாதங்களை தொட்டு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தங்கர்பச்சன் அவர்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர், அவரால் எதுவும் செய்ய முடியாது என்ற வாக்குவாதத்தை தயவுசெய்து விட்டுவிடுங்கள். தமிழுக்காக தமிழருக்காக அவர் செய்த போராட்டங்கள் நீங்களெல்லாம் நன்கு அறிந்ததே. நெய்வேலியில் அவர் செய்த போராட்டங்கள் நாம் அறிந்தது. நெய்வேலி மின் நிலையத்தில் அவர் செய்த போராட்டங்கள் இன்னும் அறிந்ததே. தமிழ் மொழிக்காக அவர் செய்த போராட்டங்கள் நாம் அறிந்ததே. தமிழருக்காக, தமிழ் மண்ணுக்காக அவர் எடுத்த திரைப்படங்களின் வாயிலாக நாம் அவர் எந்த அளவுக்கு தமிழ் மொழி மேல் பற்றாளர் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். கடைசியாக ஒன்று சொல்கிறேன். இந்தியாவின் பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள் ராஜராஜ சோழனுடைய செங்கோலை வைத்துத்தான் அந்த திறப்பு விழாக்களை செய்தார்கள். அன்று ராஜராஜ சோழனுக்கு பிடித்தமான தேவார பாடல்கள் தமிழ் இசையாக அது ஒலிக்கப்பட்டு பாடப்பட்டது நீங்கள் அறிவீர்கள். திரு தங்கர்பச்சன் என்னிடம் பேசும்போது ராஜராஜ சோழனுடைய பெயரை புதுசாக கட்டியிருக்கும் பாராளுமன்றத்திற்கு பெயர் சூட்ட வேண்டும் என்று சொன்னார். சரி, எதற்காக அவர் பெயரை சூட்ட வேண்டும்? உலகிலேயே முதல் முறையாக குடவோலை முறை என்ற அமைப்பை ஏற்படுத்தி ஓட்டுக்கள் மூலியமாக அரசர்களை தேர்ந்தெடுக்கும் விதத்தை 1038 வருடங்களுக்கு முன்னே தமிழனுக்கு மட்டுமல்ல உலக மக்களுக்கே கற்றுக் கொடுத்தவர் பேரரசர் ராஜராஜ சோழன் அவர்கள். 5000 ஏரியை வெட்டி வைத்தார். தஞ்சையிலிருந்து சென்னை வரைக்கும் அவர் அமைத்த பாதை தான் இன்று பெருவாரியான மக்களால் பயன்படுத்தப்படுகிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்வோம். பேரரசர் ராஜராஜ சோழன் பெயரை சட்டசபையில் புதிதாக கட்டப்பட்ட பாராளுமன்றத்தில் பதிவிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தங்கர்பச்சன் நிச்சயமாக நான் பாராளுமன்றத்துக்கு சென்றவுடனே முதல் பேச்சாக இதை பேசுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் கடலூர் தொகுதி பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட அனைத்து சட்டசபை தொகுதியில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், முதியோர்கள் இவர்கள் அனைவரும் மாம்பழம் சின்னத்தில் முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றியடை செய்யும்படி உங்கள் கால் பாதங்களை தொட்டு விரும்பி வேண்டி கெஞ்சி அல்ல கொஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. எல்லோருக்கும் தமிழ் வணக்கங்கள்.